நான் எல்லாம் யோசிச்சிருக்கேன், இந்த ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் என்றால் இப்படி நாங்கள் கைவிடல. சமூகத்தின் நீதிக்காக போராட வழிக்கிட்ட ஒரு ஆளை
உலக காலம் எங்கப்பா இருந்தீங்க, ஒவ்வொரு தடவை உண்மையை போட்டு போட்டு உடைக்கிறீங்களே என்று
மாலை மூன்றரை முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு. கிட்டத்தட்ட அரை மணித்தியாலமாக அங்கே ஓபிடியில் டாக்டர் இல்லை.
தங்களுக்கு நடந்த அநீதிகளை, பிரச்சனைகளை, வைத்தியசாலையில் என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்குது,
எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறென்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வலிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கு அவரை வந்து ஒரு ஒரு அவர்லாம் முழு பிழை மண்ட மாதிரி முழு உலகமும் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்ட.
தன்னை வந்து கேட்காம யாருமே வந்து பணம் யாருடைய வங்கி கணக்குக்கும் போடாதீங்க. தன்னுடைய வணக்கம் மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறோம். காணொலியை வந்து பதிவுறதில் ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. என்ன கேட்டால் இவ்வளவு காலமும் இவ்வளவு மக்களும் பிரச்சனைகளை தங்களுடைய மனசுக்கு வச்சு கொண்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு காலம் எங்கப்பா இருந்தீங்க, ஒவ்வொரு தடவை உண்மையை போட்டு போட்டு உடைக்கிறீங்களே என்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த பாம்பு வந்து புத்துக்க இருக்குமாம், வழியில வந்து பாலை வச்சா பால் குடிக்கிறதுக்காக வந்து வெளியில வந்துட்டு திருப்பி உள்ளே போயிடுமாம். அதே மாதிரி தான் இப்போ எங்கிற மக்கள் வெளியில வந்திருக்காங்க, தங்களுடைய உண்மைகளை வந்து சொல்றாங்க. தங்களுக்கு நடந்த அநீதிகளை, பிரச்சனைகளை, வைத்தியசாலையில் என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்குது, தாங்கள் வந்து இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கோம் என்ற அவ்வளோ விஷயங்களையும் வந்து இப்போ ஒவ்வொன்றா வந்து உடைக்க வலிக்கிட்டாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பிரதான ஒரு காரணம் வந்து வைத்தியர் அர்ச்சுனா. அவர் போட்ட விதை அவர் போட்ட விதை வந்து இவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில் ஒரு புரட்சியா வந்து வெடிச்சிருக்குது. மக்கள் வந்து வெளியில வர வலிக்கிட்டாங்க, தைரியமா வந்து தங்களுடைய கருத்துக்களை இப்ப வந்து சொல்ல வலிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வைத்தியர் அர்ச்சுனாவுடைய செயற்பாடு இருந்திருக்குது. சாவகச்சேரியில் நடந்த பிரச்சனைகள் திரும்பவும் வந்து சாவகச்சேரியில் இப்ப ரெண்டு வருஷங்கள், மூன்று வருஷங்கள், நாலு வருஷம், ஆறு வருஷத்துக்கு பிறகு எப்போ நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மக்கள் தைரியமாக வந்து ஓண்டு ஓண்டா சொல்ல வலிக்கிட்டாங்க. மக்கள் வந்து உஷாராயிட்டாங்க, தங்களுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்ல வலிக்கிட்டாங்க. அப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வைத்தியர் நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தன்னை வந்து கேட்காம யாருமே வந்து பணம் யாருடைய வங்கி கணக்குக்கும் போடாதீங்க. தன்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்து வாட்ஸ்அப் இலக்கத்தில் வந்து கால் பண்ணி கதைச்சி பிறகு நீங்கள் எதனா செய்யுங்க. அதுக்கு முதல் அவசரப்பட்டு புலம்பெயர் தேசத்துக்கு இருக்கிற மக்கள் அவசரப்பட்டு இந்த பணங்களை வந்து யாருக்குமே வந்து போடாதீங்கன்றதை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பல்வேறுபட்டவர்களும் வந்து தேவையில்லாத கருத்துக்களை வந்து சொல்றாங்க. அதாவது உண்மைத்தன்மை இல்லாத கருத்துக்களை வந்து சொல்றதால அவர் ஒரு முடிவு ஒன்று எடுத்துக்காரு. அதாவது தானே ஒரு யூடியூப் தளம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு என்று சொல்லியிருக்காரு. இன்றைக்கு தானே வந்து ஒரு யூடியூப் தளம் ஆரம்பிச்சு அதுல வந்து என்னென்ன விஷயங்களை வந்து இப்ப நடக்குதுன்னு சொல்லி தான் அதுல வந்து பதிவிடுறேன். மறக்காம தன்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தனக்கு ஆதரவு தாங்கோ என்று சொல்லி இப்போ வந்து கேட்டிருக்காரு. தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே சந்தோஷமா தான் இருக்குது. ஏண்டா உண்மைத்தன்மையான விஷயங்களை வந்து அவரே வந்து சொல்லுகின்ற போது மக்களை இன்னும் நம்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா சில பேர் வந்து வியூவர்ஸுக்காக இல்லாத பொல்லாத கதைகளை வந்து சொல்லி ஒன்றை ரெண்டாகி நாலாகி நாலா எட்டாகி பிரச்சனைகளை கூட்டி, அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் வந்து தேவை தேவையில்லாத ஒரு சஞ்சலங்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதனால் வைத்தியர் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காரு. ஓகே, சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து சிகிச்சைக்காக போய் அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு ஆள் வந்து ஆறு வருடங்களுக்கு பிறகு தனக்கு நடந்த அநீதியை வந்து இந்த காணொளி மூலமாக சொல்கிறாரு. பாருங்க மக்களே.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூன்றரை முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு. கிட்டத்தட்ட அரை மணித்தியாலமாக அங்கே ஓபிடியில் டாக்டர் இல்லை. அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன், ஒரு டாக்டர் வருவாரா அல்லது என்ன செய்ய, நான் யாழ்ப்பாணம் போகணும் என்று சொல்லி சொன்னேன். அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னா, இப்படி சொன்னோன்னே ஒரு டாக்டர் வெளியில் வந்துக்கிட்டார். யார் இந்த டாக்டர் வருவாருன்னு கேட்டது. இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எப்படி என்னை அதட்டினார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தட்டுப்பாடுன்னா என்ன எனக்கு ஒரு கடிதம் தாங்க, நான் இங்கே வடமாகாண சுகாதார அமைச்சரோட நான் ஃபோனில் கேட்டு பார்க்குறேன். அப்படி இல்லையென்று சொன்னாலும் வைத்தியர் வருவார் வரமாட்டாருன்ற ஒரு தகவலை தந்தால் நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து போவோம். அப்போ அந்த நேரம் அவர் என்னோட பெருமளவு வாக்குவாதப்பட்டார். நான் அப்போ அவருக்கு சொன்னேன், நான் ஏற்கனவே இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையை பற்றி ரெண்டு மூணு தடவை பேப்பரில் வாசிச்சிருக்கிறேன். ஒரு கர்ப்பிணி தாய் வந்து என்ன இரவு வேளையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் இறந்த செய்தியையும் கேள்விப்பட்டேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது நாங்கள் ஒரு கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்கிறோம், பரவாயில்லை, ஆனால் மக்கள் பாதிக்கப்பட வேணும்னு சொல்லி நான் அந்த நேரம் அந்த வைத்தியரோட கதை கேட்கல சுத்தவராக இருந்த கணவர் என்னை ஒரு மாதிரி பார்த்தார். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்துருக்கு. ஆனால் எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறென்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வலிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கு அவரை வந்து ஒரு ஒரு அவர்லாம் முழு பிழை மண்ட மாதிரி முழு உலகமும் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்தின் தோல்வி. ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெருமளவு நிதி தேவைப்படலாம். இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவாராக நாங்கள் ஆசிரியராகிய இப்போ நான் எல்லாம் யோசிச்சிருக்கேன், இந்த ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் என்று. என்றால் இப்படி நாங்கள் கைவிடலாம். சமூகத்தின் நீதிக்காக போராட வழிக்கிட்ட ஒரு ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோகிச்சு சமூகத்தில் எப்படியெல்லாம் பிரயோகி இருக்குமென்று. இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மராட்சியை பொறுத்தவரையில் கன விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ தனியாக நீங்கள் வைத்தியசாலை என்று மட்டும் பார்க்கக்கூடாது. கல்வித்துறையில் கன பாடசாலையை வன்னேபியாக தரம் உயர்த்த விடாமல் அங்கே வந்த பழைய கல்வி பணிப்பாளர்லாம் செயற்பட்டிருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து நின்ற ஒரு சதித்திட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு. நான் பல பேர்களால் அறிஞ்சிருக்கிறேன். அதே போல் அங்கே வார டிஎஸ் அவைக்கு தெரியும், அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது. அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபடுது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தரம் துணிஞ்சு செயற்திட்டத்தில் இறங்கில. அந்த மக்கள் உண்மையில் நாங்கள் ஒரு இரவில் வழிகிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோடனே எங்களுக்கு காணி தந்து, கொட்டில் தந்து, வீடு தந்து, சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து இவ்வளோ தூரம் எங்களை உன்னதான் வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பாங்க. அது மட்டும் இல்லை, யாழ் மாவட்டம் ஃபுல்லாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் கதைக்க போனால் இவர் என்ன, இவர் புதுசாக வாரார், இவருக்கு என்ன, இவர் தந்தை வெளியே பார்க்கலாம் தானே, இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறோம். கல்வித்துறையில் இவ்வளோ பிரச்சனை நடக்கின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்தில் நின்றுறாங்க, ஒரு வருஷம் பற்ற இல்லை பள்ளிக்கூடம். இங்கே உள்ள கல்வி அதிகாரி யாருக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவ என்ன செய்கிறது, யார் பூனைக்கு மணி கட்டுறாண்டு கட்டாய வரவு குழு இருக்குது. என்ன, நான் ஒருக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்டியில் போய் குளித்ததுக்கு கோகிலன் காலேஜில் இப்போ மகேந்திரம் பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு வச்சு அடித்தவர். ஒரு விஷயம் சொன்னார், பாடசாலை வெளியில் மாணவன் வெளியிலண்டா அது சட்டவிரோதம் உண்டு. அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா. அப்போ ஆனால் இன்றைக்கு என்ன ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் இருக்கிற எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் நான் போட வேண்டி கிடக்குது, பாடங்களை படிப்பிக்கலாமல் கிடக்கு, இடைஞ்சலாக இருக்குது, தொல்லையாக இருக்குது. இது யாருமே கவனிக்கிறீர்கள். அது இப்படியா பலதரப்பட்ட ஊழல் இருக்குது. தனி இங்கே மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு சந்தையெல்லாம் அடி விழுது, கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது, எல்லா வகையிலையும். மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அரசாங்க கட்டிடங்கள், அதுகள் சகலத்திலையும் கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாம் சகல விதமான ஊழல் நடக்குது. இந்த அரசாங்கம் அதெல்லாம் இப்படி விழுந்துடாது. சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை, மானிட்டரிங்கில் பிள்ளைய கண்டுபிடிச்சா ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை. ஆகவே இந்த நாடு இப்படி போய் உருப்படாமல் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் இது சரியான வழி. சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர் வழிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மக்களாகிய நாங்கள் இணைந்து கொள்வோம். இந்த அரசியல்வாதிகள்ன்றதை அவை நாட்டை போட்டுட்டா போட்டடிச்சுட்டு அவை அடிக்கிறெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவேன். அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமலேயும் அதில் இன்னொரு அந்நியனுக்கு அடிமையாக இருக்கும். இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம். அதாவது சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருந்தோம். தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நன்கு புரிந்து நடக்கிறோம். மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள், கண்ணியமானவர்கள். புத்த பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளவு இடத்தில் சந்திச்சிருக்கிறோம். அவர்களுடைய நேர்மையும் உண்மையையும் நாங்கள் இப்போத்தான் அறிகிறோம். ஆகவே அவர்களோடு இணைந்து வாழ, சேர்ந்து வாழ, மக்களோடு இணைந்து வாழ விரும்பும். இந்த அரசியல்வாதிகள் எங்களையும் மாற்றிருக்கிறார்கள், சிங்கள மக்களையும் மாற்றிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலைத்தான் எதிர்கொள்வோம். உண்மையிலே இன்றைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தன் வீட்டிலேருந்து வெளிக்கிட்டோன்னு இன்னும் வீட்டை போகாமல் இருக்கான். அதை சரியாக சிங்கள மக்கள்கிட்ட போய் சொன்னால் அவர்களே எங்கட மக்களை கொண்டு போய் வீட்டை விடுவார்கள் ஆசிரியர் நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன். ஆகவே அன்பான மக்களை இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக்குரோதங்களை களைந்து ஒரு ஒரு சுமூகமான நல்ல நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயம். நன்றி.